எல்லாம் வல்ல இறைவனுக்கு வணக்கம். இனிய தமிழ்மொழி என் தாய் தமிழுக்கு வணக்கம். கூலிம் தமிழ் பள்ளி என் பிறந்த நாளை பெருநாளாக கொண்டாடுவதை நினைத்தால் என் மனம் குளிர்கிறது. இது எனக்கு கிடைத்த பெருமை அல்ல, நம் தமிழ் மொழிக்கான பெருமை.
வணக்கம் மாணவர்களே. இன்று முண்டாசு கவிஞன் மகாகவி பாரதியாரின் பிறந்த தினம். பாட்டுக்கொரு புலவன் பாரதியை நாம் போற்றி மகிழ்வோம். தொடக்கமாக நாம் நம் அமரக்கவி பாரதியாரின் சிறு வரலாற்று பின்னணியை பார்ப்போம். தமிழ் வாழ்க, பாரதி வாழ்க! பெரும் புலவர் மகாகவி பாரதியார் இந்தியாவில் உள்ள எட்டயபுரம் எனும் ஊரில் பிறந்தார். அவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். பெண்களின் சுதந்திரம், கல்வி, தைரியம், சமூக முன்னேற்றம் குறித்து பாரதியாரின் கருத்துகள் புரட்சி மிகுந்தவை. அவரது கவிதைகள் சமூக மாற்றம், தேசிய கீதம், காதல், இயற்கை, பெண்கள் உரிமை மற்றும் மனிதநேயம் போன்ற பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியவை.
அவரது வாழ்க்கை வறுமையிலேயே கழிந்தாலும் அவர் விட்டுச் சென்ற எழுத்துக்களும் சிந்தனைகளும் இன்றும் மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கின்றன.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாரதியார் என்னை போன்ற குட்டி குழந்தைகளுக்கு பாடினார்.
பாரதியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தனது முப்பத்து ஒன்பது வயதில் காலமானார்.
பாட்டுக்கொரு புலவன் பாரதியை போற்றுவோம், தமிழை புகழ் மணக்கச் செய்வோம்.
அடுத்த அங்கமாக தமிழ் மொழியின் சிறப்புகளை காண்போம். நிகழ்வை தொடக்கி வைப்போம். வாருங்கள்.